என் பெயர் ருக்மணி. நான் சிதம்பரத்திலிருந்து வர்றேன். அளவற்ற அறிவால் அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாவின் பெயரால் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்தான். என்றுமே இனிய மார்க்கமாக இருக்க ஆசைப்படுகிறேன். இச்சபைக்கு வந்ததுக்கு நான் சந்தோஷம் அடைகிறேன். ஒரு முஸ்லிம் பெண் நடராஜா கோயிலுக்குள் என்னை பார்த்தாள். 25 வயதுதான் இருக்கும் அவளுக்கு. ஒரு நடராஜா கோயிலில் மேற்கு கோபுர வாசலில் பக்கத்தில் என்னை பார்த்தார்கள். 25 வயதுதான் இருக்கும் அவளுக்கு ஒரு பெண் குழந்தை. அவள் என்னிடம் ஓவென்று அழுது, என்னுடைய கணவன் வேற ஒரு பெண்ணுடன் போய்விட்டார்கள், அதற்கு ஏதாவது உங்களுடைய பரிகாரம் எல்லாம் செய்வீங்களே, அது மாதிரி ஏதாவது செய்து என்னுடைய கணவனை என் பக்கம் திருப்ப முடியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டு ரொம்ப அழுதாங்க. நான் சொன்னேன், உன்னை நினைக்காட்டி போனா கூட பரவாயில்ல, உன் குழந்தையே மறந்து அந்த பையன் இருக்கும்போது, உன்னுடைய வீட்டுக்காரன் இருக்கும்போது, 25 வயதில் உன்னை விட்டு சென்றவன் லைஃப் பூராக உன்னை எப்படி காப்பாற்றுவான்? நீ குழந்தையை வளர்த்து உன்னுடைய லைஃபை பாருமா. அது தப்போ ரைட்டோ என் மனசுல பட்டதை சொன்னேன். அதனால என்றுமே எல்லாருமே பெண்களின் கண்களில் கண்ணீர் வரக்கூடாது. ஒன்லி ஆனந்த கண்ணீரை மட்டும் எதிர்பார்க்கிறேன் நான். முஸ்லீமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உங்களை ஜென்ஸ் இன்னைக்கு ரேஷியோ, பெண்களுடைய ரேஷியோ குறைஞ்சுக்கிட்டே வருது. இன்னும் கொடுமைப்படுனாக்கா இன்னும் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும் பெண்களுடைய ரேஷியோ. அப்படி இருக்கும்போது எல்லா மதத்தவருமே ஆனந்த கண்ணீரை மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி இருந்தா டெய்லி கூட அவ பிரியாணி செஞ்சு உங்களுக்கு ஒய்ஃபு செய்வாங்க. எங்க இந்து மதத்துல டெய்லி கூட வடை பாயசம் வைத்து போடுவாங்க ஜென்ஸுக்கு, சந்தோஷமாக வைத்திருந்தா. அதனால நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு பிளீஸ் தயவு செய்து பெண்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அடிமையா யார் எந்த மதத்தவரும் வச்சுக்காதீங்கிறத சொல்ல விரும்புறேன்.
கேள்வி என்ன கேக்குறீங்க?
கேள்வி என்ன கேட்கிறேன்னா, அந்த முஸ்லிம் பெண்ணுக்கு இங்க வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல, நீங்க என்ன செய்யணுமோ அந்த அறிவுரையை நீங்க அட்வைஸ் அவங்களுக்கு பண்ணி செய்ய சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அந்த பெண் ரொம்ப ஓஹோ
முஸ்லிம் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கா அனுமதி இருக்கான்னு கேட்கிறீங்க.
பள்ளி. ஆமா ஆமா.
அதாவது முஸ்லீம் பெண்கள் பள்ளிவாசலுக்கு தொழ வருவ, இந்துக்கள்ல கோயிலுக்கு இந்துக்கள்லாம் போறாங்கல்ல, இந்து பெண்களும் போவாங்க, இந்து ஆண்களும் போவாங்க. பள்ளிவாசல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆம்பளை மட்டும் தான் தொழுவ போறாங்க நீங்க பாக்குறீங்க, பொம்பளைங்க யாரும் போறதை பாக்குறது இல்ல. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, முஸ்லீம் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதை பற்றி இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதா கேட்கிறாங்க. தொழுகையை பொறுத்த வரைக்கும் கடமையான தொழுகை 5 தொழுகை நான் சொன்னேன்ல, இந்த தொழுகைகளை வந்து இயன்ற வரைக்கும் பள்ளிவாசல்ல தொழணும். நம்மளா விரும்பி தொழுகிற தொழுகையை வீடுகளில் தொழுது கொள்ளலாம். இந்த கடமையான தொழுகைக்கு இஸ்லாம் என்ன சட்டம் சொல்லுதுன்னு கேட்டா, ஆண்கள் வந்து சக்தி இருந்தால் கண்டிப்பா என்ன செய்யணும், பள்ளிவாசலுக்கு வந்துடணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் விரும்பினால் வரலாம், விரும்பினால் வராமல் வீட்டில் தொழுது கொள்ளலாம், தடை இல்லை.
இஸ்லாம் என்ன எங்களுக்கு சொல்லுதுன்னு கேட்டா, கம்பல்சரியா வரணும் என்று பெண்களுக்கு கட்டளை போட்டு இருந்தால் அவங்க பிள்ளைய வளர்க்கும் பொழுது வீட்டில் துணையா இருக்கிறதுக்கெல்லாம் சாத்தியப்படாது, எல்லா நேரமும் அவங்களால் வர முடியாம போயிடும். அப்படிங்கிறதுக்காக இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பெண்கள் பள்ளிக்கு வரலாம், கட்டாயம் கிடையாது. ஆண்கள் பள்ளிக்கு கட்டாயம் வரணும். இப்ப நாங்கள் பள்ளி வாசலுக்கு கம்பல்சரியா போகணும் 5 வேளையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க விரும்பினால் பள்ளிவாசலுக்கு வரலாம். நபிகள் நாயகன் சொல்றாங்க, பள்ளிவாசலுக்கு வரும் பெண்களை நீங்கள் தடுக்காதீர்கள். பள்ளிவாசல்ல பெண்கள் வந்து தொழுவதற்கு அவங்களுக்கு ரைட் இருக்கிறது. நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் ஆண்கள்லாம் வந்து பள்ளிவாசல்ல தொழுவாங்க. முன்பகுதியில பெண்கள் இருப்பாங்க, ஆண்கள் இருப்பாங்க, பின்பகுதியில பெண்கள் இருப்பாங்க. இப்படி பல சந்தர்ப்பங்கள்ல அவங்க பள்ளிவாசல் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனா இப்ப சமூகத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பெண்களை வந்து அனுமதிக்கிறதே இல்லை. இப்ப நாங்கள் நடத்துகிற பள்ளிவாசல்கள்ல நாங்கள் அனுமதிக்கிறோம். மலேசியாவில் அனுமதிப்பார்கள், சவுதி அரேபியாவில் அனுமதிப்பார்கள், பல நாடுகள் அமெரிக்காவில் ரஷ்யாவில் எல்லாம் இஸ்லாம் இருக்கிறது. அங்க உள்ள பள்ளியில எல்லாம் பெண்கள் போய் தொழுகிறதுக்கு அனுமதிப்பார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்ல இஸ்லாத்தின் சட்டம் தெரியாத காரணத்தினால பெண்களுக்கு எந்த ஏற்பாடும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால பெண்கள் வர நினைச்சா கூட அந்த பள்ளிவாசலுக்குள்ள பெண்கள் வந்து பாத்ரூம் போவதற்கு அந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கணும். நாங்க தொழுவுறதுன்னு சொன்னா கை கால் முகத்தை எல்லாம் கழுவணும், பாத்ரூம் போய் சுத்தம் பண்ணிக்கிறணும், அப்புறம் தான் தொழுகை நடத்தணும். இந்த ஏற்பாடெல்லாம் எல்லா பள்ளியிலுமே இருக்கும். எந்த பள்ளி வாசலுக்கு போனாலும் அங்க பாத்ரூம் முதல்ல போவோம். சுத்தமான பாத்ரூமா இருக்கும். இந்த கட்டண கழிப்பிடமா நாத்தமா இருக்காது. தூய்மையான முறையில் என்ன செய்யும், கழிப்பிடம் எல்லாம் இருக்கும். போய்விட்டு கை கால் முகத்தை கழுவுறதுக்கு அகழி வைத்திருப்பார்கள், இல்லைன்னா பைப்பு வைத்திருப்பார்கள். அதுல கை கால் முகத்தை எல்லாம் கழுவி சுத்தமாகி விட்டு நாங்க போய் அந்த தொழுகையில போய் நிக்கணும். யாரா இருந்தாலும் போய் அப்படி நின்ற முடியாது. அந்த மாதிரி இருக்கையில பெண்களை வந்து சேர்றதா இருந்தா அவங்களுக்கு அந்த ஏற்பாடு இருக்கணும். அப்பதான் அவங்க வர முடியும். அந்த ஏற்பாடுகள் வந்து பள்ளிவாசல்ல செய்யப்படாம இருக்கிறதுனால அவங்க வரல. அது காரணம் வந்து இங்க உள்ள முஸ்லிம் மக்களுக்கு மார்க்கம் அறியல, இஸ்லாமிய சட்டம் தெரியாம அது செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிரச்சாரம் செய்து 30-35 வருஷமாக மக்களுக்கு விளக்கின பிறகு பல பள்ளி வாசல்கள்ல அந்த ஏற்பாடுகள் அனுமதிக்கிறார்கள். வெள்ளிக்கிழமைக்கு இந்த மாதிரியான நாட்கள் அனுமதிக்கிறார்கள். எங்க மார்க்க சட்டப்படி அனுமதி இருக்கான்னா கண்டிப்பா இருக்கிறது. இந்தியாவை தவிர உலகத்துல எந்த நாட்டுக்கு நீங்க போனாலும் பள்ளிவாசல்ல ஆண்களும் பெண்கள் தான் தொழுவாங்க. ஆண்களும் வருவார்கள், பெண்களும் வருவார்கள். நபிகள் நாயகம் பிறந்த மக்காவுல வர்றாங்களே, மக்காங்கிற அந்த புனித பள்ளி வாசல்லையே நீங்க மக்காவுடைய வழிபாட்டை வந்து லைவ்ல போடுறான் டிவில பாத்தீங்கன்னா மக்காவுல 5 வேளை தொழுகை நீங்க பார்க்கலாம். ஆண்களும் தான் தொழுகிறாங்க, பெண்கள் தான் தொழுகிறாங்க. புனித பள்ளி, பள்ளியிலே சிறந்த பள்ளி. அந்த பள்ளி வாசலுக்கு வரலாம் என்று சொன்னால் வேற பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? எங்க மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. எங்க மக்களுக்கு விழிப்புணர்வு பத்தல.
இங்க உள்ள மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய விழிப்புணர்வு இல்லாதனால அதை செஞ்சு கொடுக்காம இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக அந்த கருத்தை ஒரு 10% அளவுக்கு நாங்கள் மாற்றி இருக்கிறோம். இன்னும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலைமை மாறும். எங்க மார்க்கத்தில் என்ன இருக்குது, பெண்கள் வருவதற்கு அனுமதி இருக்கிறது, எந்த ஒரு தடையும் கிடையாது. இன்றைய கூட இந்த சிதம்பரத்தில் பள்ளிவாசல் இருக்குது, எங்க கண்ட்ரோல்ல இருக்குது, பெண்கள்லாம் வரத்தான் செய்யறாங்க. வெள்ளிக்கிழமை வருவாங்க, 5 நேரம் வருவாங்க, வந்தா அனுமதி அது கூட ஏற்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி உள்ள இடங்கள்ல இருக்கிற சில இடங்கள்ல இல்லை, எங்க குறை, அது எங்க சமுதாயத்தின் குறை. நான் காலப்போக்கில் என்ன செய்யும், அதுவும் மாறிவிடும். நாங்கள் பிரச்சாரத்தின் மூலமாக மாற்றுவோம். அடுத்து கேள்வி வழங்க மாட்டேங்குது.
இவங்க கேள்வி இந்த கேள்வி கேட்கல. உங்க வீட்டுக்காரர் வந்து அந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்களாமா, அந்த பெண்ணுக்கு என்ன தீர்வு இஸ்லாத்துல இருக்கு?
அப்படித்தான் கேட்டாங்களா? சரி, கேள்வியா நீங்க கேள்வி கேட்டோம், நம்ம ஸ்பீக்கருக்கு வர மாட்டாங்க, உள்வாங்கி என்று சொல்லிருக்க.
சரி,
அவங்க எந்த கேள்வி கேட்கலையா
அதான் அதான் ஆமா சொல்லிட்டாப்ல.
சொல்லிட்டாரு. அதாவது என்ன கேள்வி அது? யாசிருங்க வாங்க. இல்லைங்க, யாசிர் யாசிரு இல்ல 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 யாசிரு யாசிரு கொடுங்க.
கேட்டது இப்ப நீங்க கேட்ட கரெக்டான கேள்விக்கு இப்ப பதில் வருது.
அந்த கேள்வி என்ன சொன்னீங்க? ஒரு முஸ்லீம் பெண்ணை புருஷன் விட்டு போயிட்டாராமா?
விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
சரி
அந்த மாதிரி ரோட்ல இருந்து ஓன் அழுகுது, என்கிட்ட தீர்வு கேட்டு வருது.
சரி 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 சொல்லிட்டேன்.
கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல முஸ்லீம் பொண்ணு நின்றுருக்கு.
சரி
முஸ்லீம் பொண்ணு நின்ற முஸ்லீம் அதை தான்
சரி சரி ரைட் ரைட். அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பள்ளிக்கு வர்றதை பத்தியான்னு கேட்கும்போது ஆமான்ட்டாங்க. அதனால அதுக்கு பதில் சொல்லியாச்சு. அவங்க கேள்வி அது இல்லை. என்ன கேள்வின்னு கேட்டா, ஒரு முஸ்லீம் பெண்ணை இவங்க பார்த்துருக்குறாங்க. யாரு? இந்த கேள்வி கேட்ட சகோதரி பார்த்துருக்குறாங்க. அந்த முஸ்லீம் பெண்ணை வந்து அவங்க கணவர் இருக்கார் இல்லையா, அவங்கள விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இவங்களை தெருவில் விட்டு போயிட்டாரு.
இல்லம்மா,
இதுக்கு என்ன இஸ்லாத்தினுடைய தீர்வு அப்படின்னு கேட்கிறாங்க.
நல்லா வந்து பெண்களை விட அழகழகான.
இது ஒரு முக்கியமான ஒரு தேவையான ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் விஷயத்தை நீங்க விளங்கிக்கிறோன்னு, ஒரு ஆணும் பெண்ணும் குடும்ப வாழ்க்கையில சேர்ந்து இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களை விட்டு பிரிந்து கொள்ளக்கூடிய உரிமையை ரெண்டு பேருக்கும் இஸ்லாம் மார்க்கத்தில் கொடுத்திருக்கு. இந்த கல்யாணங்கிறது வந்து அண்ணன் தம்பி மாதிரியான உறவு கிடையாது. அண்ணன் தம்பி பிரிக்க இயலாது. நீங்க சண்டை போட்டாலும் அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான். தகப்பன் பிள்ளைங்கிறத பிரிக்க இயலுமா? பிரிக்க இயல. நீங்க என்னவா மாறினாலும் அவன் தான் தகப்பன், நீங்க தான் புள்ள, அது மாறாது. கணவன் மனைவிங்கிறது நம்மள ஒப்பந்தத்தில் சேர்த்துக் கொள்வது. அவங்க யாரோ நம்ம யாரோ, அந்த கணவன்கிறவன் யாரோ அது மனைவிங்கிறவன் யாரோ, வேற யார் யாருக்க பிறந்தவங்க. அப்ப ரெண்டு பேர் என்ன செய்யறோம்னு கேட்டா, சில கடமைகளை செய்வதாக ஒப்பந்தம் செய்து, நான் உனக்கு கணவன், நீ எனக்கு மனைவின்னு ஏற்படுத்தி கொண்டு அந்த குடும்ப வாழ்க்கையை துவங்குறாங்க. இப்படி துவங்கும் பொழுது அதில் கண்டிப்பாக ஒரு 75, ஒரு 25% மன நிறைவா போயிடும். ஒரு 50% ஒரு சகிச்சுக்கிட்டு போயிருவாங்க, குறை இருக்கத்தான் செய்யும், சரின்னு சொல்லி போயிட்டுருவாங்க. ஒரு 25% வாழ்க்கை வந்து நல்லபடியா இருக்காது. 100 பேர் கல்யாணம் பண்ணாங்கன்னு சொன்னா 25 பேருடைய வாழ்க்கை வந்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ, இவளுக்கு புருஷனை பிடிக்காம போயிடும், அல்லது அவனுக்கு பொண்டாட்டி பிடிக்காம போயிடும். எல்லா மதத்திலையும் எல்லா ஜாதியிலையும் எல்லா நாடுகள்லையும் கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொன்னா ஒரு 25 நிறைவாக இருக்கும், ஒரு 50 முன்ன பின்ன இருக்கும், சகிச்சுக்கிட்டு போயிருவோம். இன்னொரு 25 என்னவா இருக்கும்னு கேட்டா அறவே பிடிக்காது என்கிற நிலைமையில் இருப்பார்கள். அப்படி இருந்தார்களேயானால் அவங்க சேர்ந்துதான் வாழணும் என்பதற்கு கவுன்சிலிங் கொடுத்து என்ன செய்வாங்க, எல்லா நாடுகள்லையும் அறிவுரை சொல்லி என்ன குறைய சொல்லுங்க, இப்படித்தான் இருக்கும்னு புரிய வச்சு சேர்த்து வைப்பாங்க. அப்படி வச்சாலும் கூட அது சேர முடியாத ஒரு நிலைமை ஒரு கட்டத்தில் வரும். அது என்ன கட்டம்? உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, ஒரு பெண்ணு ஆண் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இந்த ஆம்பளை வந்து ஒழுங்கா செலவு கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த பொம்பளை சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துருவான். செலவுக்கு தரலன்னு சொன்னா சோத்துக்கு பதிலாக கஞ்ச குடிச்சுக்கிட்டு வாழ்ந்துருவோம் அப்படின்னு வாழ்ந்துருவான். ஏதோ குடிச்சிட்டு வந்து ஏதோ சேட்டை பண்றான், சரின்னு சொல்லி சகிச்சுக்கிட்டு இருந்துருவான். அவங்கிட்ட இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடிய ஆண்மை இல்லைன்னு வைங்க, அந்த பெண் வாழ முடியுமா? சகிச்சுக்கிட்டு போற குறைன்னு சிலது இருக்கிறது. குடும்ப வாழ்க்கைக்கு அவன் அன்பிட்டா இருக்கிறான், ஆம்பளையா இருக்கான், பார்த்தா ஆம்பளையா இருக்கிறான், ஆனா ஆம்பளையா இல்லை. அப்படி இருந்தால் அது என்ன நீங்க அறிவுரை சொன்னாலும் அது அந்த பெண்ணு வந்து திருப்தி அடைய செய்ய முடியுமா? முடியாது. அவள் உடலுக்குன்னு ஒரு தேவைகள் இருக்கும் பொழுது இவனால் அந்த தேவைகள் நிறைவேறலைங்கும் பொழுது அவளுக்கு என்ன நீங்க அறிவுரை சொன்னாலும் இவன் எனக்கு வேண்டாம்னு சொல்லுவாளா இல்லையா? சொல்லுவாள். அப்படி வந்தால் அதை பிரிந்து போவதற்குரிய ஒரு வாசல் திறந்து இருக்கணும். இல்லை நீ கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொன்னால் அவங்க வந்து ஒன்னு மனநோய்க்கு ஆளாவாங்க, இல்லாட்டி தப்பான வழிக்கு போயிடுவாங்க. ஒன்னு மனநோய்க்கு ஆளாவாங்க, இல்லைன்னா வேற வழியில் அந்த ஒரு உணர்வுகளை வந்து இது பண்ணிக்கிடுவாங்க. அந்த ஒரு நிலைமை ஆமா பெண்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு ஆம்பளை இருக்கான்னு வைங்க, அவன் என்ன செய்வான், பொண்டாட்டி எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவான். சேர்த்து பேசுறாளா சரி போ, சோறாக தெரியலையா சரி போ, சொல்லிக்கிறான் அம்மா வீட்டுக்கு போறியா சரி போ, எல்லாத்தையும் சரி போன்னு சரி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவான். அதே நேரத்தில் வந்து அவனுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியாத விஷயம் என்னன்னு கேட்டா அவனுடைய தாம்பத்தியத்துக்கு உடன்பட மாட்டேங்கிறான். அதான் ஒரு ஆம்பளைக்கு தேவை. அந்த ஆம்பளைக்கு என்ன தேவையோ அதுக்கு வந்து பெண்கள் எப்படி இருக்கிறாங்க, அன்பிட் இருக்கிறாங்க. பெண்கள்ல பெண்ணாக இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த பெண்மை இருக்காது. ஒரு ஆணோட சேரணும் என்கிற ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரியான அதை விவரி சொன்னா கொஞ்சம் விகாரமா போயிடும். அப்படி சில இருப்பாங்க. அப்படியான ஒரு மனைவி அடைஞ்சவனா இருந்தா இவன் வந்து இல்லறத்துக்கு அழைக்கும் பொழுதெல்லாம் அவள் மறுப்பான். இவன் என்ன செய்வான், நரகமா போயிடும். ஒண்ணு தப்பான வழிக்கு போவான், இல்லைன்னா வேற மாதிரி இப்படி வரும். இப்படி வரக்கூடிய நேரத்தில் பிரிந்து கொள்வதற்குரிய ஒரு அனுமதி இருக்கணும். அப்படி இல்லாட்டி என்ன செய்வான்னு கேட்டா, ஆளை தீ வச்சு கொளுத்தி விட்டு ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுண்டு நியூஸ் கொடுத்துவிட்டு வேற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிலாம் நாட்டில் நடக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு மனைவி வந்து கணவனுக்கு மட்டும் உரியவளாக இருந்தால் அவன் அதை ஏத்துக்குவான், எவ்வளவு தப்பு இருந்தாலும். அந்த மனைவி வேற தொடர்பு இருக்கிற இவன் பார்த்துட்டான். இப்ப நீங்க என்ன அறிவுரை சொன்னாலும் அவனால ஏத்துக்கிற முடியாது. ஒரு மனைவி வந்து வேற விதமான தொடர்பு இருப்பதை அந்த கணவனுக்கே தெரிந்து விட்டது, அதுல ஆதாரங்களோட சிக்கிருச்சுன்னு வைங்க. அப்ப அவனுடைய மனநிலை எப்படி இருக்கு? இனிமேல் என்னால் வாழ முடியாதுன்னு வருவான். இப்படி வந்தால் பிரியணுங்கிற ஒரு நிலைமை வாசல் இருக்கணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்து வாழணும். சேர்ந்து வாழ்வதற்குரிய முயற்சி எல்லாரும் பண்ணணும். சில நேரங்களில் இவளுக்கும் அவனோட சேர முடியாது, அவனுக்கும் இவளோட சேர முடியாது என்கிற நிலைமை வந்தால் பிரிந்து கொள்ளக்கூடிய முறை எல்லா மார்க்கங்களும் இருக்கணும். நாட்டில் இருக்கிறது. இந்தியாவில் இந்த சட்டம் இருக்கத்தானே செய்து, விவாகரத்து வழக்கு போடலாம்ல, நீதிமன்றம் விசாரிச்சு விவாகரத்து வழங்குறாங்களா இல்லையா? ஆணுக்கு வழங்குறாங்க, பெண்ணுக்கு வழங்குறாங்க. உலக நாடு பூரா இருக்குது. உலக நாடு பூரா விவாகரத்துன்னு ஒண்ணு வைத்துதான் இருக்கிறோம். அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக ஒரு ஆணால் பெண்ணு விவாகரத்து செய்யப்பட்டால் அந்த பெண்ணு பாதிக்கப்படத்தான் செய்வான். ஒரு பெண்ணால் ஆண் விவாகரத்து செய்யப்பட்டால் அவனும் பாதிக்கப்படத்தான் செய்வான். பாதிப்பு என்பது கண்டிப்பாக வரும். அந்த மாதிரியான ஒரு நிலையில என்ன தீர்வு? அதான் உங்களுடைய கேள்வி. இப்ப ஒரு புருஷங்காரன் என்ன செய்யறான்னு கேட்டா, இவங்க சந்தித்த ஒரு பெண்ணை விட்டு விட்டு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி கொண்டான். இதுதான் ஒரு குற்றச்சாட்டு. எங்க சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும், இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும், மனைவியோட வாழ்ற ஒருத்தன் அவளை இஸ்லாமிய முறையில் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னு கேட்டா, ஒரு ஜமாத்துல போய் அந்த விவாகரத்தை என்ன செய்யணும், எனக்கு இந்த மனைவி சரியில்லைன்னு சொல்லி காரணங்கள் சொல்லி அந்த விவாகரத்து சர்டிபிகேட் வாங்கணும். அது வாங்கி வேற ஊர்ல இவன் கல்யாணம் பண்ண போனாங்கன்னா அந்த ஊருக்காரன் கேட்பான், NOC வச்சுக்கிறியா, உன் ஜமாத்திலிருந்து இதுக்கு அப்செக்ஷன் இல்லைன்னு சொல்லி உங்க ஊர் ஜமாத்துல வாங்கிட்டு வாண்டுவாங்க. அப்ப இவன் போய் எந்த ஊர்லயும் பொண்ணை கட்ட இயலாது. திருமணம் பண்ண ஒரு பெண்ணை வந்து முறைப்படி விவாகரத்து பண்ணாம அம்போண்டு விட்டு விட்டு போய் வேற கல்யாணம் பண்ணினானேயானால் எந்த ஒரு ஜமாத்திலையும் பண்ணி வைக்க மாட்டார்கள். உன் முத கல்யாணம் என்ன ஆச்சு, அதனுடைய பிரச்சனை என்ன ஆச்சு, உன் ஜமாத்துல பிரச்சனை தீர்வு ஆயிடுச்சா என்று கேட்பார்கள். உன்னுடைய ஊர் சொந்த ஊர்ல போய் நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட் வாங்கிட்டு வா என்று சொல்வார்கள். இப்ப சீர்காழியை சேர்ந்த ஒரு பெண்ணு, கொள்ளிடத்தை சேர்ந்த ஒரு மாப்பிள்ளை. இந்த கொள்ளிடத்து மாப்பிள்ளைக்காரன் பொண்ணை விட்டுவிட்டான்னு வைங்க, இவன் போய் சீர்காழியில பொண்ணு கட்ட முடியாது. சீர்காழிக்காரன் என்ன செய்வான், கொள்ளிடத்துல கடிதம் வாங்கிட்டு வாண்டுவான். கொள்ளிடத்து ஜமாத்தார நாங்க தரமாட்டோன்றுவாங்க. ஏன், இவன் முறைப்படி செய்யல. அப்ப இவனுக்கு எந்த ஊர்லயும் பொண்ணு கிடைக்காது.
எந்த ஒரு ஜமாத்து பண்ணி வைக்க மாட்டாங்க. இப்படியானதான் எங்க மார்க்கத்துல ஒரு சட்டமாக இருக்கிறது, நடைமுறையாக கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த பெண்ணை விட்டு விட்டு ஒரு கல்யாணம் பண்றாங்கிற எங்க வருதுன்னு கேட்டா, இந்த நாகூர்ல தர்கா வச்சுக்கிறான்ல, நாகூர் தர்கா, அது வந்து செத்து போனால வந்து கும்பிடுறதுக்காக கட்டி வச்ச ஒரு வழிபாட்டு தலம். இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. தர்காண்டால என்ன அர்த்தம்? ஒரு மனிதனை புதைத்து வைத்துக் கொண்டு அவனை கும்பிடுறாங்க. நாகூர் ஆண்டவருங்கிறாங்க ஒரு மனிதர் 400 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. ஒரு இறைவனத்தை நாங்க வணங்கணும். அதுக்கு மாத்தமா நாகூர்ல ஒருத்தர் இறந்து போனவரை வணங்குறாங்க. அங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எவன் வந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சு போறாங்க. எந்த ஆம்பளை எந்த பொம்பளை கூட்டிட்டு போனாலும் சரி, காசை கொடுத்தா கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த மாதிரி பண்ண ஆளுக்கு எங்க பண்ணிருப்பாங்கன்னு கேட்டா, இஸ்லாத்தை பேணாத இந்த மாதிரி கல்யாணம் பண்றதை தொழிலாக செய்து கொண்டு வருமானம் பார்ப்பதற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க போய் தான் அந்த கல்யாணம் நடக்குது. இவங்க சொல்லக்கூடிய விஷயம் எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா, முறைப்படி எந்த ஒரு ஜமாத்திலையும் கல்யாணம் பண்ணி ரத்து பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி பண்ணி கொண்டு வேண்டாலும் வாழ முடியுமே தவிர, எந்த ஒரு பெண்ணையும் திடீர்னு விட்டுட்டெல்லாம் ஒருத்தன் ஆம்பளை வந்து வேற கல்யாணம் பண்ண இயலாது. எல்லா ஊர்லயும் ஜமாத்துகள் இருக்குது. அவங்க எந்த கொள்கையில் உள்ள ஜமாத்தா இருந்தாலும் சரி, அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. முதல்ல கல்யாணம் அந்த பெண்ணுடைய கதையை சொல்லு, அவளோட என்ன பிரச்சனை உனக்கு, உங்க ஊர் ஜமாத்துல பேசிட்டியா, உங்க ஊர் ஜமாத்துல விசாரித்து முறைப்படி ரத்து பண்ணிட்டாங்களான்னு கேட்பாங்க. அதெல்லாம் இருந்தா தான் செஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த சகோதரியுடைய விவரத்தை நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா, நாங்க அவருடைய பிரச்சனை என்னன்னு இந்த முகமது அவர்கள் இருக்காரு கருப்பு சட்டை அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா, நாங்க அதை பண்ணி விசாரித்து அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடிந்தால் நாங்க செய்வோம். சரியா?